புலன்கள் திகைப்பிக்க யானும் திகைத்து இங்கு ஓர் பொய் நெறிக்கே விலங்குகின்றேனை விடுதி கண்டாய். விண்ணும் மண்ணுமெல்லாம் கலங்க முன்னீர் நஞ்சு அமுது செய்தாய் கருணாகரனே. துலங்குகின்றேன் அடியேன் உடையாய் என் தொழுகுலமே. விண்ணுலகத் தேவரும் மண்ணுலக உயிரினங்களும் அச்சத்தால் கதிகலங்க முன்னர் திருப்பாற்கடலில் தோன்றிய கொடிய ஆலகால நஞ்சினை அமுதம் என உண்டாய். ஒப்பற்ற அச்செயல் மூலம் கருணைக்கு இருப்பிடமாக விளங்குபவனே, யான் உன் அடியவன் என்பதை தெளிவாகத் தெரிந்து உனக்கு ஆளாகச் செயல்படுகின்றேன். என் வழிபடு தெய்வமே, என் ஐம்புலன்களும் என்னை மயக்கின. ஆதலால் யானும் அவற்றின் வயப்பட்டு இவ்வுலகில் மெய்நெறி சாராது பொய்நெறியையே சார்ந்து உயிர் வாழ்கின்றேன். என்னை ஆட்கொள்ளாமல் வீணில் நான் கெடுமாறு விடாதே. யான் உன் அடைக்கலம், என்னை காத்து அருள் புரிய வேண்டுகிறேன். அருள்வீராக.